டக்கு டக்குன்னு விரைவுபடுத்துங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் வி முனீஸ்வரன் ஆர் குணம் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
அண்ணே 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மாடு பிடிக்கணும் சொல்லியாச்சு உங்கள்கிட்ட. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கமிட்டியினுடைய உத்தரவுனே மாடு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மாடு பிடிக்கணும்னே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையில் இருந்து மாலை வரை சிறப்பான முறையிலே ஒளியன் ஒளி அமைத்து கொண்டிருப்பது ராகுல் ஆடியோஸ் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு என்னும் ஆமை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினன் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா.
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பூர் லட்சுமணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா 9 வீரர்களா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தின் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விகத்தாடி இளம் குத்தி மண் தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீடா காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பாய்ந்த வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வட்டம் போட்டி களத்தை திட்டமிட்டு சரணாய் ஆடு மலகனே, வீசும் காட்டில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா, ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லு முன் ஆட்டத்தை கண்டு மிரள.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆடுகள மாரியப்பன் லட்சுமணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா, ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உலகநாச்சி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பாய்ந்த வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா? நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காளை களமவிழ்த்து விடப்பட்டு
5 நிமிடங்கள் நிறைவுற்றன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, இல்லை ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற.
அப்ப மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மண்ணின் மைந்தர்கள்
we Muneeswaran
R குணம் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 2018 முதல் 2025 வரை வடமஞ்சு விரட்டு யுத்த நிகழ்ச்சியிலே தோல்வியே காணாத அணி என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தற்சமயம் சீரோடும் சிறப்போடும் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவர்களுடைய அன்பு தம்பிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே, இந்த பேரிகார்டு விழுக போகுதுன்னு சொன்னா அதை பிடிச்சு அமைக்கிட்டே இருக்கீங்க. பேரிகார்டு மொத்தமா விழுந்துச்சுன்னா ரொம்ப இதாயிரும்னே.
பேரிக்காடு சாஞ்சு வரும்னே, இப்பதான் முதல் போட்டு வாங்கியிருக்காரு, சாஞ்சு வரும்னே. ஏனே உட்காருங்கண்ணே. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இருவிழி ஆட்டமா
பலவிழி ஓட்டமா
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி ஓட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
பிரபானே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஆக்க மருந்து அதுவே ஊக்க மருந்தா.
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் வி முனீஸ்வரன் ஆர் குணம் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மகத்தான மான்குட்டி காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் பசும்பொன் கொடிக்குளம் MRP பிரபாவுடைய அன்பு தம்பிகள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா இல்லை 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
இதற்கு அடுத்தபடியாக ஏ குமரவேல் ஏ எஸ் வடிவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடாகாலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம்
பசும்பொன் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா.
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஏன் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளை. அண்ணே மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்த முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உரநாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
Very good, very good. வீரருக்கு வாழ்த்துக்கள். ஒருவராக.